வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து three phase meter வந்து டிசி meter வந்து three phase meter மெயினை செட் பண்ணுற வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நம்ம வீடியோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறாங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஏற்கனவே நம்ம ஒர்க் பார்த்த வீடியோ தான். இப்போ டி டிசி வந்து இப்போ நம்ம வந்து இங்கே மாற்ற போகிறோம். ஏன்னா மழை இங்கே நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் இது karaikal ஏரியா, அதனால் three phase meter இப்போ பலகை தான் அடித்து ஆசாரி வச்சுருந்தாங்க. வீடு எமர்ஜென்சியாக குடி போனதுனால இப்போ டிசி ஒர்க்குக்காக டிசி ஒர்க் மீட்ரு கொட்டா வந்து சாயிற மாரி இருக்குது. அந்த மீட்டரை வந்து இங்கே மாற்றி வைக்க போகிறோம். இதில் த்ரீ பேஸுக்காக தான் லூப் பண்ணது. இப்போ போஸ்ட்டு போடுற ஒர்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து டிசி மீட்டரை மட்டும் கொட்டாவை மட்டும் பிரிச்சுட்டு இங்கே மாற்ற போகிறோம். இதுக்கு pipe house three phase main thirty two amps வாங்கிட்டு வந்திருக்கோம். ப்ளஸ்ஸு தேர்ட்டி டூ ஆம்ஸ் piece வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த பாக்ஸு கரெக்டாக இங்கே பாருங்கள், இதேமாரி தான் ஆசாரி அடிச்சிருக்காங்க ஃபுல்லாக பிளெயினாக. இந்த பாண்டிச்சேரி ஏரியாவில் இதேமாரி தான் பலாக்கட்டை மாரி தான் அடிக்க மாட்டோம். சுற்றிலும் ஃப்ரேம் பண்ணிவிட்டு இதேமாரி பலகை தான் அடிச்சிருவோம். இதில் வந்து three phase main ஒன்று வச்சுக்கிட்டாச்சு. ப்ளஸ் கீழே neutral link plus earth link. கண்டிப்பாக நியூட்ரல் லிங்க் வந்து த்ரீ பேஸுக்கு வெளியில் வைங்க. ஏன்னா நியூட்ரல் ஃபால்ட்டாக என்னென்னு செக் பண்ணுறதுக்கே நியூட்ரல் லைன் எடுக்கிறதுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். எர்த் லிங்கு இதேமாரி லிங்கு கொடுத்து ஜாயின் பண்ணுறதுக்காக எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஃபோர் ஸ்கொயர் ஒயர் போட்டிருக்கோம் லூப்பிங்க்கு. உள்ளார வந்து ஃபோர் ஸ்கொயர் சர்க்கியூட் போர்ட்லேருந்து எடுத்துருக்கோம். இதில் ஒரு மூணு பீஸ் கொடுத்துருக்கோம், தேர்ட்டி டூ ஆம்ஸ் பீஸு. அதில் ஒரு மூணு பீஸ் இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஏற்கனவே சர்க்கியூட் போர்ட்லேருந்து மூணு பேஸு ஒரு எர்த்துக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த ஃப்ரேமு ஃபுல்லாக ஸ்க்ரூ பண்ணி அடித்தாச்சு. இதேமாதிரி கேப்பு சப்போர்ட்டுக்கு ஒரு பலவை வச்சுருப்போம் ப்ளைவுடு. ஏன்னா ஒயர் அப்படியே தொங்குறதுக்காக பிடிக்கிறதுக்காக. ஒரே பலவை வந்தால் பாதி பாதி ஆஃப் கழட்டி பார்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு பேஸு ஒரு நியூட்ரல் இருக்குது, ப்ளஸ் ஒரு எர்த்து ஒன்று இருக்குது. ஏற்கனவே ஜாயிண்ட் அடித்து கொடுத்து வச்சுருந்தோம் அதில் ஃபுல்லாக. இப்போ வந்து த்ரீ பேஸ் மெயின் உள்ள பாக்ஸை வந்து முறுக்கியாச்சு. இதில் வந்து நம்ம நேராக வீட்டிலேருந்து சர்க்கியூட் போர்ட்லேருந்து வந்து அந்த பேஸு கொடுத்து மீட்டரில் டெலிவரியில் கொடுத்தாச்சு. இப்போ வந்து இதுலேருந்து டெலிவரி எடுக்கிறதுக்காக மீட்ரு சைடு வச்சுருக்கோம். இப்போ இந்த சர்வீஸ் பைப் என்ன செஞ்சுட்டாங்கன்னா பெண்டு மட்டும் போட்டு வச்சுருந்தோம். நம்ம பார்க்கலாம் படிச்சாச்சு. பெண்டில் கலவையை ஃபுல்லாக அடிச்சு விட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டோம். இப்போ இதை மட்டும் உடச்சிட்டு நம்ம இது பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த டிசி ஒயர் புடிஞ்சு நம்ம அந்த ஒயரை கட் பண்ணிவிட்டு இதில் ஜாயின் பண்ணி விட்டாச்சு. இதை உள்ளார விட்டு பவர்லேயே அடித்தாச்சு நம்ம ஃபுல்லாக. அதுமாரி அடிக்கக்கூடாது. இனி இபியில் இன்ஃபார்ம் பண்ணிட்டுனா அடிச்சிருக்கோம். சேஃப்டியாக தான் அடிக்கணும் நம்ம. இது வந்து சும்மா இப்போ கலவையில் பயஞ்சால் கரெக்டாகிடும். இது வந்து கலவையை வச்சு ஃபுல்லாக அடித்து விட்டுட்டாங்க. இதுலேருந்து ஒரு மூணு போஸ்ட்டு வருது. இப்போ தான் ஸ்கீமில் போட்டிருக்காங்க.
இப்போ வந்து மூணு பேஸையும் நம்ம இதில் லூப் பண்ணிவிட்டு டிசி மீட்டரை கொடுத்தாச்சு. நம்ம த்ரீ பேஸு கொடுக்குற மாதிரி கொடுத்தாச்சு இப்போதைக்கு. அதனால தான் ஒயர் மாறி மாறி ஹோல்ஸில் மாற்றி மாற்றி விட்ருக்கோம். அடுத்தது ஒரு தடவை கயட்டுற மாரி இருக்கும், அதனால பர்மனெண்ட்டாக கொடுத்தாச்சு. மீட்ரு மட்டும் ஒரு த்ரீ பேஸ் மீட்ரு வரப்போ wire service wire plus meter மட்டும் மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போ டிசி ஒயருனால டெம்பரரியாக இழுத்து கட்டியாச்சு. ஆனால் த்ரீ பேஸ் பார்க்கலாம தான் ஃபுல்லாக அடிச்சிருக்கோம் நம்ம. திரும்பி யூசேஜ் ஆகும், எல்லாமே யூசேஜ் ஆகும். இப்போ சர்வீஸ் ஒயரு அடிஷ்னலாக போஸ்ட் வந்தோம்னா மூணு ஒயரை மடக்கி லென்த்து போது அந்த ஒயரை மடக்கி மூணாக இழுத்துப்போம், ப்ளஸ் மீட்ரு மாட்டுவோம், அவ்வளோதான். மற்ற ஒர்க்கு எல்லாமே இதில் முடிஞ்சிட்டு நான் வீடியோ போடுறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், புரியலைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கொஞ்சம் திருத்திருத்து பார்க்குறேன். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு யூஸ் ஆனிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.